திருச்சிற்றம்பலம். திருவாசகம்-5 திருச்சதகம் 6வது பகுதி அனுபோக சுத்தி. முற்றோதல் ராகத்தில் பாடியளிப்பவர் பட்டுக்கோட்டை சிவமூர்த்தி அடியார். திருச்சிற்றம்பலம். ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயான நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே. தேஜனே அம்பலவானே செய்வது ஒன்றும் அறியேனே செய்வது அறியா சிறுநாயேன் செம்பொன்பாத மலர்கானா பொய்யா பெரும் பேரத்தனையும் பெறுதற்குரியேன் பொய்யா மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனே நான் உண்டுடுத்தி இங்கிருப்பது ஆனேன் போரேறேன் போரேறேனில் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி வாரேரிளமென் முளையாலோடு உடன் வந்தருள அருள் வென்ற சீரேரடியார் நின்பாதம் சேர கண்டும் கண்கண்ட ஊரேராயிங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உளவாதே உளவா காலம் தவமெய்தி உறுப்பும் பெருத்திங்கு உனை காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவி ஏனை பணி கொண்டாய் மலர் மா குரம்பை எது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பில்லேன் என் கொண்டெழுகேன் எம்மானே. மானேர் நோக்கி உமையாள் பங்கா வந்திங்காட்கொண்ட தேனே அமுதே கரும்பில் தெளிவே சிவனே தெண்டில்லை கோனே உண்டன்றிரு குறிப்பு கூடுவார் நின் கழல் கூட ஊனார் புழுக்கோடிது காத்திங்கு இருப்பதானேன் உடையானே. உடையானே நின்றனை உள்கி உள்ளம் உருகும் பெருங்காதல் உடையார் உடையாய் நின் பாதம் சேர கண்டிங்கு ஊர் நாயின் கடையானே நெஞ்சு உருகாதேன் கல்லா மனத்தேன் கழியாதேன் முடையார் புழு கூடிது காத்து இங்கிருப்பதாக முடித்தாயே. முடித்த யாரும் எந்தனக்கே தக்கதே முன்னடியாரை பிடித்த யாரும் சோராமல் சோரனேன் இங்கு ஒரு தீவாய் துடித்த யாரும் துகிலிறையே சோர்ந்த ஆறும் முகம் குருவே பொடித்த ஆறும் இவை உணர்ந்து கேளந்தனக்கே சூழ்ந்தேனே. தேனை பாலை கண்ணலில் தெளிவை ஒளியை தெளிந்தார்தம் ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை மம்பனேன். நான் இன்னடியே நீ என்னை ஆண்டா என்றால் அடியேகே நானும் சிரித்தேன் அருளலாம் தன்மையாம் என் தன்மையே. தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லானாயான பொன்மை ஏனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ. என்னை நோக்குவார் யாரே என் நான் செய்கேன் எம்பெருமான். பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே. புகுவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியாருள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணம் இல்லா நாயினேன். நெகுமன்பிள்ளை நினைக்கான நீ ஆண்டருளடியேனும் தகுவனே என் தன்மையே எந்த எந்தோ தரியேனே. நெகுமன்பிள்ளை நினைக்கான நீ ஆண்டருளடியேனும் தகுவனே என் தன்மையே எந்த எந்தோ தரியேனே. எந்த எந்தோ தரியேனே. திருச்சிற்றம்பலம்.